இந்த துறைக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். மக்கள் இன்றைக்கு மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை இன கண்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த பிரச்சனைகளை படிப்படியாக தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அப்ப முன்னெடுப்பதற்கு எதிர்வான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கும். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கடல் கரைகள் இன்றைக்கு பாதிக்கப்படுகின்றது கடல் அரிப்பால். கடல் அரிப்பிலிருந்து எங்களுடைய கடற்கரையை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, மக்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடற்கரை ஓரங்களில் இருக்கின்ற கடற்கரையில் இருக்கின்ற மீனவர்களுடைய வீடுகளை பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது. அதற்காகவும் நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். இந்த துறையை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்கள் முழுவதுமே நாங்கள் எங்களுடைய டின் மீன் தொழிற்சாலை எடுத்துக்கொண்டால் சதாகாலம் இது நாள் வரைக்கும் எங்களுடைய நாடு வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு டின் மீன் இறக்கப்பட செய்யப்பட்டதை தவிர எங்களுடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற நாடாக மாற்றவில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, கடந்த வருடம் நாங்கள் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம். இப்பொழுது இலங்கையில் இருக்கின்ற செமண்டின் என்பது இலங்கையில் இருக்கின்றவர்கள் உற்பத்தி செய்கின்ற, இலங்கையில் மீனவர்களால் பிடிக்கப்படுகின்ற மீன்கள் மூலமாக எங்கள் கடலை பயன்படுத்தி இன்றைக்கு எங்கள் கையை ஊன்றி கரணம் பாய்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு எங்களுடைய டின் மீன் உற்பத்தி நிலைமைகள் மாற்றமடைந்திருக்கின்றது.
தொடர்ச்சியாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற கிழக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய அமைச்சர் எங்கே யார் வந்து கதைச்சாலும் உடனடியாக அது சம்பந்தமாக தன்னுடைய கவனத்தை கொண்டு வருகின்ற ஒருவர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். Global Ceylon Sea Food Private Limited என்ற ஒரு கம்பெனி முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ 1845 மீன்பிடி குடும்பங்களுக்கு தங்களுடைய தொழில் இல்லாமல் போகின்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு அக்ரிமெண்ட் செய்திருக்கின்றார்கள். த கேஜ் ஃபிஷிங், கூடுகளில் போட்டு மீன்களை வளர்க்கிறது. அது நல்ல விஷயம், வெளிநாட்டிலிருந்து அதில் காசு கிடைக்கின்றது, இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் இதன் காரணமாக தங்களுடைய மீன்பிடி தொழில் இல்லத்தாகின்ற ஏறத்தாழ 1845 குடும்பங்கள் இருக்கின்றது. தக்பா நகரில் 550 குடும்பம், மூதூர் கிழக்கில் 250 குடும்பம், கடற்கரைச்சேனை 150 குடும்பம், தாம்பூர் 200 குடும்பம், நெய்தல் நகர் 120 குடும்பம், தாகா நகர் 75 குடும்பம், பலநகர் 50 குடும்பம், அணைச்சேனை 100 குடும்பம், நடுத்தீவு 200 குடும்பம். இரண்டு வகையாக அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். ஒன்று, மாற்று வழி அவர்களுக்கு மீன் பிடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவது, அல்லது இந்த கம்பெனியுடைய இடத்தை மாற்று வழி கொடுப்பது. ஏன்னால் இவர்களுக்கு காசு கொடுப்பதில் எந்த பிரயோஜனம் இல்லை, அவர்களுக்கு அவருடைய ஜீவனோபாயம் அதில் தங்கியிருப்பதனால் அது சம்பந்தமாக உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன்.
இலங்கை மீனவர்களும் தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை இங்கு பயன்படுத்த முனையவில்லை. அவர்களால் இயல்பாக கொண்டு வர முடிந்ததை ஓர் அரசாக கூட ஏன் உங்களால் இதுவரை இயலவில்லை? கரையோரங்களில் கனிய மணல் அகழ்வுக்காக முயற்சிகள் பல இடங்களிலும் நடைபெற்று வருகின்றன. கொக்குழாய் முகத்துவாரத்தில் இருந்து அளம்பில் குருசடி தொடக்கம் தீர்த்தக்கரை வரையான சுமார் 10 கிலோமீட்டர் நீளத்துக்கும் கரையோரத்தில் இருந்து 300 மீட்டர் தூரமான மேல் பகுதி வரை அளவீடு செய்து கையகப்படுத்தி கனிய மணல் அகழ்வுக்கான தொடக்க முயற்சியே அன்று மக்களின் எதிர்ப்பால் தடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரையோரமானது கொக்குழாய் தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான சுமார் 75 கிலோமீட்டர் நீளமானது. முல்லைத்தீவு முழுவதும் இவ்வாறு பல்வேறு தேவைக்கும் கையகப்படுத்தப்பட்டால் மீனவர்கள் எங்கு தொழில் செய்வது? அம்மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு அரசின் பதில் என்ன?
வடகடலில் மீன்பிடிக்கின்ற விசேடமாக அங்கு கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற பிரதானமான பிரச்சனை இழுவைமடி படகு. அப்ப இந்த இழுவைமடி படகு சம்பந்தமாக இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு, அப்ப இது தொடர்பாக ஒரு கணிசமான அளவுக்கு இன்னைக்கு விசேடமாக tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுப்பது போதாது. ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அங்கு சட்டவிரோதமாக மீன்பிடிக்கப்படுகின்ற சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப அந்த சட்டவிரோத முறைகளுக்கு காரணகர்த்தாக்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது ரவியரன் அவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தயவு செய்து நீங்கள் அதாவது சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி பிடிப்பதன் மூலமாக எங்களுடைய வடகடலே இல்லாமல் போக போகின்றது. அந்த அழிவுகரமான வேலைகளை செய்கின்றார்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அது தொடர்பாக நான் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை, குறிப்பிட்டால் உங்களுக்கு நல்லதல்ல என்று நான் நினைக்கின்றேன். இருந்த போதும் கூட நீங்கள் நினைக்கிறீர்களாக இருந்தால் அவைகளையும் கூட ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த ஒலிவில் துறைமுகம் துறைமுகம் என்று பேசுகின்றோம் என்றால், எங்களுடைய பிரதேசம் என்பது மீன்பிடியையும் விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற மக்களை கொண்டது. அதனூடாக கிடைக்கின்ற வாழ்வாதாரம் பொருளாதாரத்தின் மூலம்தான் எங்களுடைய அடுத்த கல்வி சம்பந்தமான நடவடிக்கைகளை அவர்களுடைய சந்ததிகளை முன்னோக்கி செல்வதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய விடயமாக காணப்படுகின்றது. எனவே அந்த ஒலிவில் துறைமுகம் என்பது இரண்டு வகையான துறைமுகம், ஒன்று வர்த்தகம் சார்ந்த, ஒன்று மீன்பிடி. நாங்கள் மீன்பிடியை மாத்திரம் எங்களுக்கு செய்தாருங்கள் என்று கேட்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. காரணம், இப்போது இருக்கின்ற நவம்பர் டிசம்பர் போன்ற காலப்பகுதியிலே குறிப்பாக சாய்ந்தமருது கல்முனையைச் சேர்ந்த ஆழ்கடல் படகுகளை வைத்திருக்கின்ற சுமார் 750க்கு மேற்பட்ட அந்த மீனவர்கள் முதலாளிமார்கள் இருக்கின்றனர். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே வாழைச்சேனை அல்லது திருவண்ணாமலைக்கு கொண்டு சென்று அவர்களுடைய வள்ளங்களை பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கின்றது. எனவே இந்த ஒலிவில் துறைமுகம் எங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால் அண்மித்த 10-15 கிலோமீட்டர் உட்பட்ட அந்த கடற்பரப்பிலே இதை நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கை செய்வதற்கு முடியும்.
இதே ஒரு நாளில் அம்பாறை மாவட்டம் காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே இந்த ஊரிலே இருந்து தங்களது வீடுகளுக்கு சென்ற 6 மத்ரஸா மாணவர்கள் உயிரிழந்தார்கள். அவர்களோடு சேர்த்து அந்த பிரதேசத்தை சேர்ந்த 3 பிரதேசவாசிகளும் உயிரிழந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு அவர்களுடைய மறுமை வாழ்வுக்காக பிரார்த்தித்து அவர்களுடைய குடும்பங்களுக்கும் எனது அஞ்சலியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே செலுத்தியவனாக, மொத்தமாக இந்த நாட்டில் இருக்கின்ற சனத்தொகையிலே 12.3% இந்த நீர்வளத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவர்கள் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு அவசியமான மக்களின் புரத தேவையாக இருக்கின்ற இந்த புரதத்தினை மீனினூடாக அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அறுவடைக்கு பிந்திய தொழில்நுட்பம் பிடிக்கப்படுகின்ற மீன்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்பான விடயம், அதுபோன்று நுகர்வோருக்கு நியாயமான விலைக்கு மீன்களை வழங்குவது தொடர்பாக இந்த மீனவர்கள் அவர்களாலான சகல உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக இந்த அரசாங்கம் அவர்களுக்காக பல்வேறுபட்ட உதவிகளை செய்து கொண்டிருப்பது என்பதை யாரும் நாங்கள் மறப்பதற்கு இல்லை, மறுப்பதற்கும் இல்லை.